தமிழ் பேசும் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நீங்களும் ஒரு டெக்னீஷியன் ஆகலாம். ஸோ இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு நீங்கள் என்ன செய்யலாம், என்ன செய்ய வேண்டும், என்னென்ன பொருள்கள் வாங்க வேண்டும் அப்படின்னு முழுவித தகவலும் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோவை அப்டேட் வரைக்கும் கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைமாக வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் எப்போல்லாம் வீடியோ மேக் பண்ணுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு கம்பல்சரி நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். எங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாகவே DTHக்கு ரீஅலைன்மெண்ட், ரீஃபிட்டிங், நியூ கனெக்ஷன் கொடுக்கறதுக்கு டெக்னீஷியன்ஸ் தேவைப்படுறாங்க. எங்ககிட்ட வரக்கூடிய ஆர்டர்ஸ் அப்படியே அந்த டெக்னீஷியன்ட்ட கொடுத்து அவங்க அந்த ஏரியாவில் போய் வேலை செஞ்சுக்கலாம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான டெக்னீஷியன்ஸ், அதாவது ஒவ்வொரு ஏரியா, ஒவ்வொரு ஊர், ஒவ்வொரு நகரத்துக்கும் எங்களுக்கு டெக்னீஷியன் தேவைப்படுறாங்க. ஸோ நீங்கள் ஒரு டெக்னீஷியன், அதாவது இதுக்கு முன்னாடி இருக்கிற டெக்னீஷியன் அப்படின்னா எங்கள் குரூப்பில் நீங்கள் தாராளமாக ஜாயின் பண்ணலாம். வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. ஸோ அந்த குரூப்பில் நீங்கள் தாராளமாக ஜாயின் பண்ணலாம். ஸோ எங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த மொபைல் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிங்க அப்படின்னா அவர் உங்களை வெரிஃபை பண்ணி குரூப்பில் உங்களை ஜாயின் பண்ணிடுவாங்க. அந்த குரூப்பில் ஒன்லி டெக்னீஷியன் மட்டும்தான் இருப்பாங்க. அதனால் ஒவ்வொரு டெக்னீஷியனையும் வெரிஃபை பண்ணி தான் நாங்கள் வந்து அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணுவோம். குரூப்பில் ஜாயின் பண்ணி நாங்கள் தரக்கூடிய வேலைகளை நீங்கள் செய்யலாம். ஸோ அடுத்ததாக டெக்னீஷியன் ஆகிறது ஒன்றும் பெரிய பிரமாதம் ஒன்றுமே கிடையாதுங்க. இந்த தொழிலை யார் வேணாலும் கற்றுக்கலாம். இவங்கக்கிட்ட பர்மிஷன் வாங்கணும், அவங்கக்கிட்ட பர்மிஷன் வாங்கணும், அங்கே போகணும், இங்கே போகணும், யாருக்காவது பயந்துக்கணும், அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமுமே இந்த தொழிலில் கிடையாது. உங்களோட உழைப்புக்கு உங்களுக்கு பணம் கிடைக்கும். இந்த தொழில் பொறுத்த வரைக்கும் அவ்வளோதான். இதுக்கு நீங்கள் போய் ஒரு சங்கத்தில் ஜாயின் பண்ணணும், அதில் வந்து மெம்பர் ஆகணும், அதில் வந்து சந்தா கட்டணும், அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமுமே இந்த ஒரு தொழிலில் கிடையாது. நீங்கள் டெக்னீஷியன் ஆகணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா தனிப்பட்ட முறையில் நீங்கள் டெக்னீஷியன் ஆகிக்கலாம். ஸோ உங்களோட உழைப்பு, உங்களோட பணம், நீங்கள் வந்து வேலை செஞ்சு சம்பாரிச்சிக்கலாம். யாருக்குமே வந்து அடி பணியணும், யார் சொல்கிறது நீங்கள் கேட்கணும் அப்படின்ற எந்த ஒரு விஷயமுமே இதில் கிடையாது. உங்களோட ஒர்க் என்ன அப்படின்னா நீங்கள் ஒரு இடத்துல ஆர்டர் பிடிச்சி அதை வந்து கம்ப்ளீட் பண்ணணும். ஸோ ஒருத்தர் பிடிச்சிங்கன்னா அது 3 பேராகும், 10 பேராகும், 20 பேராகும், 100 பேராகும், 1000 பேராகும். ஸோ இப்படி ஒரு சங்கிலி தொடர மாதிரி போய்கிட்டே இருக்கும். ஸோ ஆர்டர் பிடிக்க வேண்டியது உங்களோட கடமை, ஓகேங்களா? ஸோ இந்த தொழில் எப்படி கற்றுக்கிறது அப்படின்னா இதுக்கு கன்ஃபார்மாக ஒரு மீட்ரு வாங்கணுங்க. ஸோ இந்த மீட்ரு வந்து பேசிக்கான மீட்ரு. இப்போ தான் நீங்கள் டெக்னீஷியன் தொழிலே ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா இந்த மீட்ரு நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ ஒரு சைடு வந்து DTHும் ஒரு சைடு வந்து செட்டாப் பாக்ஸும் கனெக்ட் பண்ணிவிட்டு இதை டியூன் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இதில் சிக்னல் காட்டும். இதில் கரண்ட்டு கொடுக்க தேவையில்லை, இதுக்கு வந்து நீங்கள் பவர் கொடுக்க தேவையில்லை. இந்த மாதிரி ஒரு மீட்டர் நீங்கள் வாங்க வேண்டியது இருக்கும். 1000 ரூபாய் இந்த மீட்டரோட ரேட் பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய். 1000 ரூபாய்க்கு மேலே போனீங்கன்னா சிக்னல் பிடிக்கிறது இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ 1000 ரூபாய்க்கு மேலே போகும்போது இங்கே காட்டுற பாருங்க, யூரி 999DX இந்த மீட்டர் வாங்கிக்கலாம். 4200 ரூபாய் வருங்க. இதுக்கு மேலே போகணும் அப்படின்னா சாலிடில் ஒரு மீட்டர் இருக்குதுங்க. அந்த சாலிடு மீட்டரில் பார்த்தீங்கன்னா சிக்னல் பிடிக்கும் போது லைவ் சேனல்ஸை நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எங்கிட்ட மீட்டர் இருக்குது. இந்த மீட்டர் பார்த்தீங்கன்னா 4800 ரூபாய். இந்த 3 மீட்டரில் ஏதோ ஒரு மீட்டர் நீங்கள் எங்ககிட்ட கம்பல்சரி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி தான் ஆகணும். அப்புறம் இதுக்கு தேவையான ஸ்பேனர், அது எதுவுமே இந்த வீடியோவில் காட்ட தேவையில்ல. 10-11 ஸ்பேனர், அப்புறம் ஒரு ஸ்க்ரூ டிரைவர், அவ்வளோதான் உங்களுக்கு லிமிட்டடாக தேவைப்படக்கூடிய பொருள்கள். அப்புறம் இன்னொரு முக்கியமான பொருள் தேவைப்படும், அது ட்ரில் மிஷினு. ஓகேங்களா? ட்ரில் மிஷினு நீங்கள் ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணிங்கன்னா வெறும் 1000 ரூபாய்க்கு கிடைக்கும். சூப்பரான பீஸ் நானே எடுத்துறேன், வெறும் 1000 ரூபாய். ஒரு ட்ரில் மிஷினு, 10-11 ஸ்பேனரு, ஒரு மீட்ரு, அப்புறம் ஒரு ஸ்க்ரூ டிரைவர், இது மட்டும் வாங்கினா போதுங்க. நீங்களும் ஒரு டெக்னீஷியனாக மாறலாம். நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்க, இப்போ சிக்னல் பிடிக்கிறது எப்படி கற்றுக்கிறது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். சிக்னல் பிடிக்கிறதுக்கு பெரிய விஷயமே கிடையாதுங்க. நீங்களே ஒரு டிஷ்ஷை கனெக்ட் பண்ணி, அதாவது அந்த மீட்டரில் பார்த்தீங்கன்னா சன் டைரக்ட், ஏர்டெல், டாடா ஸ்கை அப்படின்னு தனித்தனியாக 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 இருக்கும். ஜஸ்ட்டு செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் எல்என்பியில் அந்த ஒயரை கனெக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் டிஷ்ஷை ஆட்டினீங்கன்னா அந்த ஒரு சவுண்டு வரும். அந்த சவுண்டு வந்தாலே நீங்கள் வந்து சிக்னலை கேப்சர் பண்ணி பிடிச்சிடலாம். ஸோ ஒருவேளை அந்த மாதிரி உங்களால் கற்றுக்க முடியல அப்படின்னா எங்கள் டெக்னீஷியன்கிட்ட நீங்கள் குறைந்த விலையில் நீங்கள் வந்து டெக்னீஷியன் தொழிலை ஒரே நாள்லே கற்றுக்கலாம். ஒரே நாளில் நீங்கள் வந்து கற்றுட்டு போயிடலாம். அவருக்கு ஒரு சின்ன அமௌண்ட்டு கொடுக்கணும். அந்த அமௌண்ட்டு கொடுத்துட்டு அவர் சொல்கிற ட்ரிக்கெல்லாம் கேட்டுட்டு ஒரே நாளில் நீங்கள் கற்றுக்கலாம். ஸோ அந்த மாதிரி டெக்னீஷியன் ட்ரைனிங் எடுக்கணும்னாலும் எங்களுக்கு காண்டாக்ட் பண்ணுங்க, பண்ணிக்கலாம். ஸோ நீங்களும் டெக்னீஷியன் ஆகணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் இருக்க மொபைல் நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். அவர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார், உங்களுக்கு கைட் பண்ணுவார். கற்றுக்கணுன்னாலும் கற்றுக்கலாம், பொருள் வேணுனாலும் வாங்கிக்கலாம். பொருள் வாங்கிட்டு கற்றுக்கிட்டு எங்ககிட்டே வேலை செய்யணும் அப்படின்னா நீங்கள் எங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணி நாங்கள் கொடுக்குற வேலைகளை நீங்கள் செய்யலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்க முடியும்னு நினைக்கிறேன். ரொம்ப பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ க்ரோத் ஆகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.